மிதுன ராசிக்காரர்களுக்கு இதுவரைக்கும் ராசியிலே இருந்து கொண்டிருந்த குரு பகவான் இப்போது ரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகிறார். ஒரு 50 நாட்களுக்கு அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாட்களுக்கு அவர் ரெண்டாம் இடத்துல உச்சமாகிறதுன்றது பணமழை பொழிய போகுதுன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த பணமழை பொழிய போகுதுன்னா அவங்கவுங்களுடைய ஜாதக தசாபுக்தி அமைப்பிற்கேற்றாற் போல நூற்றுக்கணக்கிலோ ஆயிரக்கணக்கிலோ லட்சக்கணக்கிலோ கோடிக்கணக்கிலோ எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடந்துடுறது இல்லைங்க. ரெண்டாம் இடத்துல போய் உச்சமானா, அதுவும் 10ஆம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போய் உச்சமானா தொழில் மூலமான வருமானங்கள் நல்லா இருக்கும்னு தான் பேர். சில பேர் அவ உடனே என்ன நினைப்பீங்க, நீங்கள் இப்படி சொல்றீங்க, ஆனால் அப்படிலாம் ஒன்றும் நடக்கலைங்க. ஒரு பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல தான் உண்மையிலே எல்லா பலன்களும் நடக்குங்க. ஒருத்தர் ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறார், ஒருத்தர் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறார், ஒருத்தர் நூற்றுக்கணக்கில் தான் சம்பாதிக்கிறார். ஆக இந்த அடிப்படையில் உங்கள் பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றாற் போல பண வரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு அதிசார குரு பெயர்ச்சியாக இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி அமையுங்க. எதையும் சாதிக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த 50 நாட்களுக்கு மட்டும் நடக்கக்கூடிய அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக பணவரவு, தனலாபம், குடும்பத்துல மிகப்பெரிய நல்ல மேன்மை, உங்களுடைய வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஒருத்தருக்கு காசு கொடுக்குறோம்னா இன்னைக்கு வாங்கய்யா எடுத்து வச்சுறேன் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி 7 மணிக்கு வாங்க பணம் கொடுக்கிறேன் என்றால் 6 மணிக்கே பணத்தை எடுத்து வைக்கக்கூடிய அளவிற்கு தகுதிகள் வரக்கூடிய நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைந்திருக்கிறது இந்த அதிசார குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.